பசுமை சேனல் வணக்கங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி உங்களுக்கு தரமான நாட்டு விதைகள் வேணுமா? அரசு சான்றிதழ் பெற்ற நாட்டு விதைகளுமா? எங்க யாரை தொடர்பு கொள்வதுன்னு தேடுறீங்களா? கவலைப்படுங்க. ஏஆர் சீட்ஸ் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணையிலே வந்து உற்பத்தி பண்ண நாட்டு விதைகளை வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நாட்டு காய்கறி விதைகள், மூலிகை விதைகள், அப்புறமா பழக்கன்றுகள், அப்புறம் எங்க தீவன கருமைகள் கூட விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேரத்துலங்க பதினஞ்சு வருஷமா விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு நாட்டு விதைகள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே நம்பர் தெரியல, அதுக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. அவங்களே உங்க வீட்டுக்கு அனுப்பிவிடுவாங்க. இந்த வான்கோழிங்களா?
வான்கோழி சேவலோட எடை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எட்டுலேருந்து ஒம்பது கிலோ பத்து கிலோ வரைக்குமே எடை போகும்.
ஆ,
ஒரு ஆடு வெயிட் வரும் சேவல்.
அப்படிங்களா? இது
ஆ ஆமாம், வான்கோழியோட சேவல்.
ஆ ஆ
அப்போ உங்களுக்கு வந்து ஒரு பத்து மாதம் வளர்த்தாலும் ஒரு கிலோ இப்போ ஒரு முந்நூறுபான்றது குறைஞ்சபட்ச ரேட்டாக போகுது. அப்போ ஒரு கோழியோட ரேட்டு வந்து மூவாயிரம் வந்துடுது இல்லை.
ம்
ஃபஸ்ட்டு நாற்பது கோழி இருந்தது. நாற்பது கோழியிலேருந்து இப்போ நானூற்றம்பது கோழி உருவாகியிருக்கோம். இப்போ அந்த நானூற்றம்பது அந்த பேரண்ட்டை விற்றுட்டோம். இப்போ அந்த நானூற்றம்பது கோழிலேருந்து ஒரு நூறு கோழி பேரண்ட் எடுப்போம். ஸோ இப்போ அந்த பேரண்ட்டில் தான் நம்முடைய சக்ஸஸ் இருக்குது. ஆ வான்கோழியில் ரகம் இருக்குது. வான்கோழியில் வந்து black, white, bronze, white cross அந்த மாதிரி ரகங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த அகண்ட மார்பு வெள்ளை அந்த மாதிரி சொல்லுவாங்க, அந்த ரகம் இருக்குது. அது வந்து அசர்கட்டா பிரீடுன்னு சொல்லி ஒன்று ஹைப்ரிட் ரகம் அந்த மாதிரி இருக்குது. நம்ம நந்தனத்துலேயே வந்து நந்தனம் ஒன்று ரெண்டுன்னு அவங்க சிறப்பான ரகம். ஆனால் நந்தனம் நம்ம ரகம் அது அது இருக்குது.
நந்திரம் மூணு அப்படின்றதா?
ஆ ஆ நந்தனம் ஒன்று ரெண்டு நாலு ரகம் இருக்குது மொத்தம். இதில் என்னென்னா நம்ம கோழி வளர்ப்பில் மெயினாக சக்ஸஸ் ரூட் என்னன்னு நான் சொல்கிறேன்னா எல்லாமே உங்கள் கையில் இருக்கணும். பேரண்ட்டு, குஞ்சு வளர்ப்பு, அது எல்லாமே விற்கணும்.
ம் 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 ம்
குஞ்சு எடுத்துகிட்டு நீங்கள் பேரண்ட்டு விற்கணும். இந்த மாதிரி பல நான் ஒன்றே வளர்த்து லாபம் சம்பாதிச்சிடுவேன்றதுக்கெல்லாம் ஒன்றும் வாய்ப்பு இல்லைங்க.
ஆ ஆ
நீங்கள் கோழி வளர்த்து லாபம் சம்பாதிச்சிடுவேன், நான் குஞ்சு வளர்த்து லாபம் சம்பாதிச்சிடுவேன்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ஆ வாய்ப்பே இல்லை.
விற்பனை வந்து குஞ்சாவும் விற்கிறது அது சார். விற்பனை பொறுத்த வரைக்கும் நான் முதல்ல சொன்னதுதான் சார். நீங்கள் இப்போ ஒரு வழியில தான் குஞ்சு வியாபாரம் பண்ணுவேன்லாம் கோழி வியாபாரம் பண்ண முடியாது. எல்லா வழியிலும் சிக்ஸாக கிடைக்கணும், முட்டையாக கொடுக்கணும், எதாவது எது கிடைக்குதோ அதில் வாய்ப்பு பண்ண வேண்டியதுதான். அதான் என்னென்னா நமக்கு தேவை போக மீதி கொடுக்கணும் நம்ம.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், என் பேர் கருணாகரன், செங்கல்பட்டு மாவட்டம் சூனாம்பேடு அடுத்த மணப்பாக்கம் வில்லேஜ் எங்கள் ஊர்.
உங்க பேர் ஒரு சொல்லுங்க சார். சார் முதல் வீடியோ வந்து கோழியை பத்தி பார்த்துருந்தோம்.
ஆமாம்
அதுக்கப்புறம் வாத்து பத்தி சொல்லியிருந்தீங்க ரெண்டாவது வீடியோல.
ஆமாம்
அந்த வீடியோ வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே லிங்க் இருக்கு, ஐயா நீங்க தொடர்பு கொண்டுங்க. மூணாவது வந்து ஐயா வந்து வான்கோழியும் பண்ணிட்டு இருக்காரு. நான் முன்னாடி ரெண்டு தடவை அவர்கிட்ட நான் பேசும்போது அவர் சொன்ன ஒரே விஷயம், நான் வான்கோழி தான் எனக்கு இருபத்தஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னாரு. அதனால வான்கோழி பண்ணி வந்து பேட்டி எடுக்க வந்திருக்கேன் நான். ஐயா நீங்க முதல்ல சொன்னீங்க வான்கோழி தான் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி இல்லை அனுபவம், அதை பத்தி தெரியாத விஷயமே கிடையாது.
ஆமாம் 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 கண்டிப்பாக. ம்
சரிங்க, இப்ப இன்னைக்கு வான்கோழியை பத்தி பார்க்கலாம்.
ஆ
ஆஹ் முதல்ல வந்து வான்கோழி அப்படின்னும் போது இதுல ரகம் எதனா இருக்குங்களா? இதுல
ஆ வான்கோழியில் ரகம் இருக்குது. வான்கோழியில் வந்து Black, white, bronze, white cross அந்த மாதிரி ரகங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் அந்த அகண்ட மார்பு வெள்ளை அந்த மாதிரி சொல்லுவாங்க, அந்த ஒரு ரகம் இருக்கு. அது வந்து அசர்கட்டா பிரீடுன்னு சொல்லி ஒன்று ஹைபிரிட் ரகம் அந்த மாதிரி இருக்கு. நம்ம நந்தனத்திலேயே வந்து நந்தனம் ஒன்று ரெண்டுன்னு அவங்க சிறப்பான ரகம். ஆனால் நந்தனம் நம்ம ரகம் அது அதுங்க இருக்கு.
நந்தனம் ஒண்ணு அப்படின்றதா?
ஆ நந்தனம் ஒன்று ரெண்டு நாலு ரகம் இருக்கு மொத்தமே.
இதெல்லாம் எப்போ விட்ட ரகம்? இதெல்லாம்
இதெல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. ஆமா ஆமா, நாம நந்தனம் பண்ணுறோம்.
நீங்க எந்த ரகம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நந்தனத்துல இருந்து இப்போ நிறைய டெவலப் ஆகி டெவலப் ஆகி வந்துருச்சு. இப்போ சிக்ஸ் இதுல வந்துருச்சு. இப்போ நம்ம பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டில இருந்து எடுத்தோம் அது சிக்ஸ் பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி.
இப்போ நீங்க வச்சிருக்கிறதெல்லாம் பாண்டிச்சேரி உள்ளதா? ஏன் நந்தனத்தை ஏன் பாண்டிச்சேரி மாறுனீங்க?
இப்போ இடையில நம்ம ஃபார்ம் ஒரு பதினேழு வருஷம் ஃபார்ம் நந்தனம் பிரீடு தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அது இடையில ஒரு சின்ன சூழல்ல ஃபார்ம் க்ளோஸ் பண்ற மாதிரி ஒரு நிலைமை வந்துச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் எடுக்கும்போது நான் இங்கே பாண்டிச்சேரியிலேருந்து கொஞ்சம் சின்ன சிக்ஸ் ஒரு நாற்பது சிக்ஸ் எடுத்து, நம்ம எப்பவுமே நான் முதல்ல சொன்னேன்லங்க, நம்ம வந்து ப்ரீட் பண்றதுக்குன்னு இப்போ வந்து இதுல ஒரு நானூறு ப்ரீடு இருக்குதுன்னா நானூற்றம்பது கோழி இருக்கு. இப்போ இதுல நான் என்ன ஃபர்ஸ்ட் நாற்பது கோழி இருந்தது. நாற்பது கோழியில இருந்து இப்போ நானூற்றம்பது கோழி உருவாக்கியிருக்கோம். இப்போ இந்த நானூற்றம்பது அந்த பேரண்ட்டை வித்துட்டோம். இப்போ இந்த நானூற்றம்பது கோழிலேருந்து ஒரு நூறு கோழி பேரண்ட் எடுப்போம்.
ம்
ஸோ இப்போ அந்த பேரண்ட்டில் தான் நம்முடைய சக்ஸஸ் இருக்கு. ஏன்னா அந்த பேரண்ட்டு பேரண்ட்டுக்காக இது பண்ணியிருக்கோம்.
ம்
இப்போ இந்த கோழிலேருந்து எடுத்து பண்ணோம் நம்ம.
இந்த ரகத்துக்கு பேர் என்னது?
பேர் வந்து இது வந்து ஒயிட்டு ப்ரௌன்ஸ் அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ரகங்கள் இருக்குது இதில்.
அது பாண்டிச்சேரியில தான் எடுத்துட்டு வந்தீங்க.
ஆமாம் ஆமாம், யூனிவர்சிட்டியோட பிரீடு.
அவங்க விலைக்கு கொடுத்தாங்களா இல்லை நீங்கள் வளர்க்க விலைக்கு கொடுத்தா?
விலைக்கு தான் விலைக்கு தான் விலைக்கு தான்.
என்ன விலை கொடுத்து வாங்கிட்டு வந்தீங்க?
சிக்ஸ் எழுபத்தஞ்சு ரூபா.
நாற்பது சிக்ஸ் வாங்கிட்டு வந்தீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
நாற்பது வந்து நானூற்றம்பது ஆக்கியிருக்கீங்க. சரிங்க. இப்போ நாட்டுக்கோழி அப்படின்னும் போது அது வளர்ப்பு முறை இப்போ ஒருத்தர் வாங்குறாங்க, குஞ்சு பராமரிப்பு எப்படி பண்ணணும்னு சொல்லுங்களேன்.
குஞ்சு பராமரிப்பு அதான் சார், குஞ்சு பராமரிப்பு வந்து ஃபஸ்ட்டு ப்ரூடிங் தான். இப்போ அது ஒரு thirty seven point five degree அந்த வெப்பநிலையிலேருந்து வெளியே வருது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சம்டைம் தேர்ட்டி சிக்ஸ் இருக்கும், தேர்ட்டி எயிட் இருக்கும். அது இல்லாமல் காற்றோட்டம் ஒன்று இருக்குது, எந்த அளவுக்கு காற்று இருக்கணும் அப்படிங்கிறது, உயிர் சூழல், உயிர் வலி, உயிர் வலி அந்த ஆக்சிஜனோட அளவு இருக்குது. இது எல்லாம் வந்து ஒரு ப்ரூடிங்கில் ஒரு பதினஞ்சு நாள் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அது கால சூழலை பொறுத்து தான். இப்போ நீங்கள் சம்மர்லன்னா ஒரு பத்து நாள் கொடுத்தா கூட போதும். வெயில் நாள் இது மழை நாளில் வந்து ஒரு பதினஞ்சு நாள் கொடுக்குற மாதிரி இருக்கும். குளிர் நாள்களில் பார்த்தீங்கன்னா பகல் இரவு ரெண்டு வேளையும் வந்து நீங்கள் ப்ரூடிங் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த அனுபவம் தான் சார் இதை நிர்ணயிக்கும். ப்ரூடிங் வேணும் கண்டிப்பாக. தாய் வயிற்றுலேருந்து வெளியே வர புள்ள அது தெளிவாக வர வரைக்கும் அது என்னென்ன சூழல் கொடுக்குறோமோ அதை நம்ம கண்டிப்பாக கொடுத்தாகணும்.
அதுக்கப்புறம் என்ன வேலைகள் பண்ணணும்? வெளில வந்துட்டீங்க, ப்ரூடிங்ன்றது நீங்கள் அதுக்கு வெப்பம் கொடுக்கணுன்றீங்களோ?
வெப்பம், உணவு, மருந்து, அதான் ஆ எல்லாமே அடங்கிடும்.
ஓ, அது ப்ரூடிங்ன்றப்போ எல்லாமே அதில் சேர்ந்துடும்.
அது அது என்ன மாதிரி தீவனம் அதுக்கு கொடுக்கணும் அப்போது?
ஆமாம் ஆமாம். தீவனம் வந்து ஸ்டார்டர் ஃபீடு தான். ஆரம்ப கால தீவனம், ஆரம்ப கால தீவனம்னு சொல்லிட்டு இருக்குல்ல, அது என்ன ஸ்டார்டரு, ஆரம்பம், ஆரம்ப கால தீவனம், பிரைமரி ஸ்கூல் மாதிரி தான் அது ஆரம்ப கால தீவனம்.
ம் ம் அது நீங்களே தயார் பண்ணிட்டீங்களா இல்லை?
இல்லை சார், அது தயார் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். நான் சின்ன லெவலில் பண்ணும்போது நானே தயார் பண்ணி கொடுத்தேன்.
ம்
நான் கொஞ்சம் நம்ம நிறைய சிக்ஸ் ப்ரொடக்ஷன் பண்ணும்போது இல்லை, நம்ம ஆரம்ப காலத்தில் பண்ணும்போதெல்லாம் வெறும் பொட்டுக்கடலை பொடி, முட்டை இதெல்லாம் பண்ணி அதெல்லாம் கொடுத்துருந்தோம். இப்போ அது இப்போ வந்து இப்போ அதிகமாக பண்ணும்போது அது பண்ண முடியறதில்ல. ம்
சரிங்க சார். இப்போ நானூற்றம்பது ரூபாய் வெளியே விடுறீங்களா? அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்கலாம்.
ஆ விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வெளியில் விட்டால் என்ன எப்படி இருக்கும் அது?
மேய்ச்சல் போவோம், அவ்வளோதான். வெளியில் விட்டா என்ன மேயும், வெளியே பில்லு மேயறதுக்கு தான். ஹலோ, இன்னைக்கு பேங்க் போயிட்டு வரேன், கொஞ்சம் தான் இருக்குது காசு. சாயந்தரம் சாயந்தரம் பார்த்து கொடுக்குறேன் என்ன? ஆ சரி, ஓகே.
ஐயா நீங்கள் சொன்னீங்க ஆரம்பத்தில் எனக்கு கோழி வளர்ப்பு தான், van kozhi valarppu தான் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன காரணம்?
ஆமாம், காரணம் என்ன சார், இது வந்து சேவல் ஆரம்ப நிலையில் இது ரொம்ப பொறுமை இல்லாதவங்களுக்கு வான்கோழி வளர்ப்பு செட் ஆகாது சார்.
பொறுமைனா என்ன பொறுமை?
பொறுமைன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எண்பது நாளில் கோழி வளர்ந்துடுற மாதிரி சூழ்நிலை வந்துச்சு. முப்பத்தி மூணு நாளில் கோழி வளர்கிற சூழ்நிலை வந்துருச்சு.
ம்
அவங்க ரெண்டு கிலோ முப்பத்தி மூணு நாளில் வளர்த்து எடுக்கிறாங்க.
ம்
அந்த மாதிரி சூழ்நிலை இது பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி வளர்ப்பு கொஞ்சம் செட் ஆகாது. கொஞ்சம் ஒரு மூணு மாதம் வரைக்கும் வெயிட் கம்மியாக இருந்தால் கூட அதுக்கப்புறம் சேவல் ஒவ்வொரு மாதமும் ஒரு கிலோ எடை ஏறும்.
எது இந்த வான்கோழிங்களா?
வான்கோழி சேவலோட எடை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எட்டுலேருந்து ஒம்பது கிலோ பத்து கிலோ வரைக்குமே எடை போகும்.
ஆ
ஒரு ஆடு வெயிட் வரும் சேவல்.
அப்படிங்களா இது?
ஆ ஆமாம், வான்கோழியோட சேவல்.
ஆ ஆ
அப்போ உங்களுக்கு வந்து ஒரு பத்து மாதம் வளர்த்தாலும் ஒரு கிலோ இப்போ ஒரு முந்நூறுபான்றது குறைஞ்சபட்ச ரேட்டாக போகுது.
ம்
அப்போ ஒரு கோழியோட ரேட்டு வந்து மூவாயிரம் வந்துடுது இல்லை.
ம் ம்
ப்ளஸ்ஸு பொட்டைக்கோழி வந்து ஒரு மூணு, அது பத்து மாதம் வளர்த்தாலும் அந்த மூன்றரை கிலோ தான்.
ம் ம்
அப்போ நம்ம இப்போ இதில் என்னென்னா நம்ம கோழி வளர்ப்பில் மெயினாக சக்ஸஸ் ரூட் என்னன்னு நான் சொல்கிறேன்னா எல்லாமே உங்கள் கையில் இருக்கணும். பேரண்ட்டு, குஞ்சு வளர்ப்பு, அது எல்லாமே விற்கணும்.
ம் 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 ம்
குஞ்சு எடுத்துகிட்டு நீங்கள் பேரண்ட்டு விற்கணும். இந்த மாதிரி பல, நான் ஒன்றே வளர்த்து லாபம் சம்பாதிச்சிடுவேன்றதுக்கெல்லாம் ஒன்றும் வாய்ப்பு இல்லைங்க.
ஆ ஆ
நீங்கள் கோழி வளர்த்து லாபம் சம்பாதிச்சிடுவேன், நான் குஞ்சு வளர்த்து லாபம் சம்பாதிச்சிடுவேன்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ஆ வாய்ப்பே இல்லை.
கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவமாக கற்றுக்கிட்டு தொடர்ந்து செஞ்சீங்கன்னா அது மாதிரி பண்ணணும்.
சரி சார், இது ஒரு கோழிக்கு எத்தனை பெட்டைகள் கணக்கு இருக்கா?
ஆ நாலு நாலு கோழி நாலு பொட்டைக்கு ஒரு சேவல் போடலாம்.
நாலு சட்டைக்கு.
ஆ நாலுலேருந்து அஞ்சு, நாலு நாலு தான். Five is one five is one சொல்லுவாங்க அஞ்சு கோழிக்கு. அது போட்டெல்லாம் நாலு போட்டோன்னா ஒன்று ரெண்டு மார்ட்டாலிட்டி அது இது வந்தால் கூட கரெக்டாக இருக்கும். அஞ்சு ஓகே, அஞ்சு கூட போடலாம். நாலுலேருந்து அஞ்சு அவ்வளோதான்.
அதிகம் அதுக்கு மேலே போக முடியாது. இப்போ பட்டை நாட்டு கோழின்னா பத்து கூட போடலாம், இது நாலு கோழி தான் போட முடியும்.
ம்
நாலு கோழிக்கு
ம் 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 சார், இது முட்டை எப்படி போடுறது?
முட்டையோட அளவு கம்மி தான். ஒரு வருஷத்துக்கு ஒரு எண்பது முட்டை தான் போடும்.
சாப்பிடலாம் முட்டையா?
ஆ சாப்பிடலாம், விலை அதிகம் இல்லை. இப்போ கொஞ்சம் நூற்றி பத்து ரூபா பக்கம் போகுது சார்.
ஆ ஆ
நூறுரூபாய்க்கு மேலே போகுது. அது முட்டை சாப்பிட்றதுக்கு மனசு வராது. கொஞ்சம் ஏதாவது உடஞ்ச முட்டை, ஆச்சபிலிட்டி இல்லாமல் ரொம்ப சின்ன சைஸாக போடுறது, ஓவர் சைஸ் போடுறது, முதல்ல ரெண்டு மஞ்சள் கரு வந்துடும். அந்த மாதிரி முட்டைகள் தான் சாப்பிட்றது யூஸ் பண்ணுவோம். ஆச்சரி முட்டை வந்து மிஷினில் போடுறது தான் ஆசைப்படுவோம்.
ஆ ஆ ஓகே.
ஏன்னா ஒரு குஞ்சு இல்லை அது, அதனால.
இது கோழி முட்டை வரைக்கும் சாப்பிட முடியுமா அதை?
ஆ சாப்பிடலாம்.
ஆ ஆ
இப்போ வாத்து முட்டை மாதிரி, இப்போ வாத்து முட்டை சாப்பிட்றீங்களான்னு கேட்டிங்களா, அதில் யோகோட அளவு அதிகமாக கொஞ்சம் வாடை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீச்ச வாடை வரும்.
ஆமாம், நீச்சலோட வரும். ஆ ஆ
ஆனால் இதில் அது இருக்காது. அந்த கோழி கோழி முட்டையோட நல்லாயிருக்கும்.
ம் கோழி முட்டை மாதிரி தான். எந்த சைஸ் அளவு? ஆமாம், சைஸ் அளவு
கொஞ்சம் அதை விட பெருசாக இருக்கும், கோழியை விட பெருசாக இருக்கும்.
அந்த காமிச்சிடுறீங்களா? அதுவா
இல்லை அது வந்து தீக்கோழி முட்டை. அது அது ஃப்ரெண்டு ஒருத்தர் மிஷினில் போடுறதுக்காக கொடுத்தாரு.
கோழி முட்டை. ஆ
தீக்கோழிலே நம்ம குஞ்சு கொண்டு வந்துட்டோம். அந்த கடைசி கட்டத்தில் இம்யூனிட்டி பவரில் வந்து அது இறந்து போச்சு. அது தீக்கோழி முட்டையை நம்ம பொரிச்சோம்.
ஆ
அது கொஞ்சம் கடைசி கட்டத்தில் பிரச்சனை வந்துட்டு.
சரி சார், இது எத்தனை நாள் வரைக்கும் வளர்த்து இதை விற்பனைக்கு கொடுக்கலாம்?
அதான் சொன்னேனே, இது குறைஞ்சது ஆறு மாசமாவது ஆகும்.
ஆறு மாதம் ஆகிடும்.
ஆறு மாதம் வந்தால் பொட்டை ஒரு நாலு நாலரை கிலோ இருக்கும்.
ஆ சேவல்
சாரி, சேவல் ஒரு நாலு நாலரை கிலோ இருக்கும். பொட்டை ஒரு ரெண்டரைலேருந்து மூணு கிலோ இருக்கும்.
இதில் சேவல் பேட்டர்ன் எப்படி கண்டுபிடிக்கிறது? இதில்
இது இது இதோட ஹைட் இருக்கும்ல, இது ஹைட் இருக்கும், தாடை தெரியும், முனையில் அந்த இதோ அந்த ஆ தாடை ஆ தாடை நல்லா இருக்கும், ஹைட் இருக்கும், நல்லா க்ளீனாக தெரியும்.
ஓ, தாடை வந்தால் அது ஆனா சரி.
பொட்டைக்கும் சேவலுக்கும் ஒன்று வித்தியாசம்.
ஆ ஆ
ம்
சார், இதுலேயே வந்து நோய் தாக்கத்தெல்லாம் உண்டா?
இருக்கு, கோழிக்கான நோய் தாக்குதல் இருக்குது. ஆனால் இது அதை விட கொஞ்சம் விகரஸாக இருக்கும். இது நோய் நோய் தன்மை குறைவு.
ஆ சார், விற்பனை போது எப்படி இது விற்பனை பண்ணலாம்?
ஆமாம்,
அது
விற்பனை வந்து குஞ்சாவும் விற்கிறது. அது சார் விற்பனை பொறுத்த வரைக்கும் நான் முதல்ல சொன்னதுதான் சார். நீங்கள் இப்போ ஒரு வழியில தான் குஞ்சு வியாபாரம் பண்ணுவாங்கலாம், கோழி வியாபாரம் பண்ண முடியாது. எல்லா வாய்ப்புலையும் சிக்ஸாக கிடைக்கணும், முட்டையாக கொடுக்கணும், எதாவது எது கிடைக்குதோ அதில் வாய்ப்பு பண்ண வேண்டியதுதான். அதான் என்னென்னா நமக்கு தேவை போக மீதி கொடுக்கணும் நம்ம. இப்போ இந்த நானூற்றம்பது கோழி இப்போ நிறைய அப்படியே பேரா எடுத்துக்கிறேன் அதை எடுத்துக்கிறேன்னு கேட்குறாங்க. இப்போ நான் பேரண்ட் செலக்ட் பண்ணாமல் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். இதில் பேரண்ட் செலக்ட் பண்ணிவிட்டு நமக்கு மீதி இருக்கிறத வெளியில் சேல் பண்ணுவோம்.
நீங்கள் கோழியாகவும் கொடுக்குறீங்க, முட்டையாகவும் கொடுக்குறீங்க.
எதெல்லாம் எல்லாரும்
ஆ சார், இப்போ இது கோழி போது இந்த வான்கோழி பிரியாணி அப்படின்றாங்களே, ஆ நான் கோழி பிரியாணிக்கு அதுக்கும் எது வித்தியாசம் நல்லாயிருக்கும் சார் இது?
ஆமாம் ஸ்பெஷலு. ம் சார் அதெல்லாம் சொல்ல முடியாது சார், சாப்பிட்டு சூப்பராக இருக்கும் வான்கோழி பிரியாணி. இப்போ இதில் என்னென்ன சார், ரொம்ப பேர் வான்கோழின்னு சொல்லிட்டு அந்த பிராய்லர் பேரண்ட் இருக்கு பாருங்க, அதெல்லாம் கட் பண்ணி பண்ணுறானுங்க.
ஆ ஆ அதெல்லாம் பண்ணிடுறாங்க. ஆ
அதான் இது மக்கள் ஒரிஜினலை தேடி வரணும் சார். அது என்னென்னா இவங்க எதுவுமே சுலபமாக கிடைக்கிறத வாங்கிக்கிறாங்க, பேர் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்ட்டு.
ஆனால் அது சில தவறுகள் இப்போ பேராசைனால நடக்குது சார். அது அது வான்கோழியோட உண்மையான டேஸ்ட் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அது சாப்பிடும்போதே சொல்லிடலாம் அது வான்கோழி இல்லைன்னு, இல் வான்கோழியா இல்லைன்ட்டு.
வான்கோழியா இல்லையா? கோழியை விட இது வான்கோழி பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும்.
வான்கோழி சரியான ஸ்பெஷல். அது வான்கோழி பிரியாணின்றது சரியான ஸ்பெஷல். இது அமெரிக்காவில் வந்து வான்கோழிக்குன்னு ஒரு விழாவே எடுக்கிறாங்க. இண்டிப அவங்களுடைய சுதந்திர தின விழாவில் வான்கோழி தான் ஊர்வலம் விடுவாங்க. ஏன்னா கிறிஸ்மஸ் பீப்புள்ஸ்க்கு வந்து வான்கோழி தான் ஸ்பெஷல். இப்போ தீபாவளிக்கு ஆடு மாதிரி கிறிஸ்மஸ்க்கு வந்து வான்கோழி தான், வான்கோழி தான் சாப்பிடணும், வான்கோழி தான் அப்படின்ட்டு ரொம்ப அடிச்சு பிடிச்சி வாங்குவாங்க.
ஓ அப்படிங்களா? ஆஹா,
ஒரு கோழிக்காகலாம் பாண்டிச்சேரியிலேருந்து வண்டி எடுத்துன்னு நம்ம ஃபார்முக்கு வந்த காலகட்டங்கள் இருக்குது.
ஓகே ஓகே
ம் அந்த மாதிரிலாம் இது ஸ்பெஷல் இது.
சார். சார் நான் கேட்ட கேள்வி நிறைய விஷயங்களை வான்கோழி பற்றி சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க சார்.
Thank you.